TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை விவகாரம் அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. அதனை சூழ இருக்கின்ற காணிகளை கூட பொதுமக்களுக்கு வழங்கக்கூடாது என சிங்கள பௌத்த சம்மேளனம் ஒன்று வேண்டுகோள் வைத்திருக்கிறது. இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் உப்பு உற்பத்தியினை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கட்டில்கள் அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளன. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் விமல் வீரவன்ச முக்கியமான சில இனவாத கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் புலம்பெயர் தமிழ் மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக சில நடவடிக்கைகளை செய்கிறார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த செய்திகள் அனைத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து பணியாற்றுகின்ற இலங்கையர்களில் இதுவரை ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து விட்டதாக இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ரஷ்ய இராணுவத்தில் வந்து ஏராளமான இலங்கையர்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் உட்பட ஏராளமான இலங்கையர்கள் வந்து ஒன்றில் விரும்பியோ அல்லது பலவந்தமாகவோ சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை அஞ்சூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் ரஷ்ய இராணுவத்தில் பணிபுரிவதாக சொல்லப்படுகின்றது. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னா வேறு நாடுகளுக்கு போக முற்பட்ட தமிழ் இளைஞர்கள், குறிப்பாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள், மற்றது முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் என ஐந்து பேர் வந்து பலவந்தமான முறையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அதே போல பலர் பலவந்தமாகவும் பலர் விரும்பியும் ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களில் இப்பொழுது அஞ்சூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பணிபுரிவதாகவும் ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து விட்டதாகவும் இன்று அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை அமைச்சர் வெளியிட்டிருக்கின்றார். உயிரிழந்தவர்களுடைய விவரங்களை அவர் வெளியிடவில்லை. இருந்த போதிலும் கூட ரஷ்ய அரசாங்கத்துடன் தொடர்ந்து பேசப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவச்சேரி பகுதியில் உப்பு உற்பத்தியினை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. சாவச்சேரி பகுதியில் இருக்கின்ற தனங்கிளப்பு பகுதியில் ஏற்கனவே உப்பு உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. பின்னர் அது நிறுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது அதனை மீளவும் ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனுடைய ஒரு கட்டமாக கடந்த ஐந்தாம் திகதி தேசிய உப்பு உற்பத்தி நிறுவனத்தினுடைய தலைவர் நேரடியாக அந்த இடத்துக்கு விஜயம் செய்து கள ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த இடத்துல வந்து திரும்பவும் உப்பு உற்பத்தியினை மேற்கொள்வதற்கு, எனவே அது மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதன் மூலம் அப்பகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், குறிப்பாக பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை வழங்க முடியும் என எதிர்பார்த்திருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே சாவச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் விரைவில் உப்பு உற்பத்தி நிலையம் உருவாக்கப்படும் என சொல்லப்படுகிறது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு பதினான்கு புதிய கட்டில்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த கட்டில்களை அன்பளிப்பாக வழங்கினதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா சிவபூமி அறக்கட்டளை நிலையம். சிவபூமி அறக்கட்டளை நிலையத்தினுடைய தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த பதினான்கு கட்டில்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டுள்ளன. பதினெட்டாம் இலக்க மகப்பேற்று விடுதிக்காகத்தான் இந்த புதிய கட்டில்கள் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. எனவே இப்படியான அன்பளிப்புகள் மூலம் மருத்துவ சேவைகளை மேம்படுத்த முடியும் என தான் நம்புவதாக சிவபூமி அறக்கட்டளை நிலைய தலைவர் ஆறு திருமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தினால் இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட பெருந்தொகை நிதி சம்பந்தமாக விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை சொல்லியிருக்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உலக பெரும் பணக்காரர் எலோன் மஸ்க். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எலோன் மஸ்க் அவர்களுக்கு ஒரு புதிய பதவி ஒன்று கொடுத்து வச்சிருக்கார். அதாவது அமெரிக்காவினுடைய வரலாற்றிலேயே இதற்கு முதல் இல்லாத ஒரு பதவி என்னன்னு சொன்னா கவர்மெண்ட் எஃபிசியன்சி என்று சொல்லி, அதாவது அரசாங்கத்தை வந்து வினைத்திறனுடன் செயல்படுத்துவதற்கான ஒரு பதவி. அப்படி ஒரு பதவியை உருவாக்கி அதுல வந்து எலோன் மஸ்க் அவர்களை வந்து நியமிச்சிருந்தவர். அப்ப அவருடைய வேலை என்னன்னு சொன்னா, அமெரிக்க அரசாங்கம் செலவழிக்கிற காசுகள் இருக்குத்தானே, அதெல்லாம் சரியான முறையில போகுதா, சரியான ஆட்களுக்கு தான் போகுதான்னு சொல்லி கண்காணிக்கிறது. ஏற்கனவே வந்து யூஎஸ் எய்ட் என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்க அரசாங்கத்தில் வழங்கப்படுற உதவிகள் எல்லாமே வந்து இப்ப தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிறுத்தப்பட்டு எல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது, எல்லாமே வந்து சரியான ஆட்களுக்கு தான் போகுதான்னு சொல்லி அதனுடைய ஒரு கட்டமாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட ஏழு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் ஏழு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பெறுமதியான தொகை வந்து கடந்த காலத்துல வந்து இலங்கையில வழங்கப்பட்டதாம். அதுக்கு வந்து எலோன் மஸ்க் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு கிரேசி வேஸ்ட் மணி என்று சொல்லி சொல்லியிருக்கார். ஒரு வீணாக செய்யப்பட்ட வீண் செலவென்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இந்த ஏழு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் எதுக்காக இலங்கைக்கு செலவிடப்பட்டது என்று சொன்னா, இலங்கையில் இருக்கிற ஊடகவியலாளர்களுக்கு ஒரு பயிற்சி நெறி ஒன்று கொடுக்கப்பட்டதாம், அதற்காகத்தான் இது வழங்கப்பட்டது என்று சொல்லி அவர் விசனமடைந்திருக்கிறார். எனவே இலங்கையில் இருக்கிற ஒரு ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய காசை செலவழிக்கணும் என்றுதான் அவருடைய சுருக்கமான கருத்து. அந்த காசு வீணாக்கப்பட்டது சம்பந்தமாகத்தான் தன்னுடைய விசனத்தை வெளியிட்டிருக்கின்றார் எலோன் மஸ்க் அவர்கள். சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரை காணி மட்டுமல்லாமல் அதனை சூழ இருக்கிற காணிகள் அனைத்தும் அந்த விகாரைக்கே சொந்தம் என்று சொல்லி அகில இலங்கை பௌத்த சம்மேளனம் என்று சொல்லி ஒரு அமைப்பு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கடிதம் மூலம் அறிவித்திருக்கிறது. எனவே அந்த காணி வந்து பொதுமக்களுக்கு வழங்கப்படக்கூடாது என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னா, அந்த தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டதே தனியார் காணியில, அதுவே சட்டவிரோதமான முறையில தான் அமைக்கப்பட்டது. சரி என்று காணி உரிமையாளர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற காணிகளை அவைக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தா அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்காம என்னன்னு சொன்னா, அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற காணிகளுக்கு தானே பதினாலு ஏக்கர் காணிகள், அந்த காணிகளுக்கு வந்து உறுதியில வந்து பிரச்சனை இருக்காங்க, காணி உறுதியில. அப்ப சும்மா இப்ப கொடுத்து போட்டு அப்புறம் காணி உறுதி பிரச்சனையால வேற வேற பிரச்சனைகள் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கத்தக்கனையாக இந்த அகில இலங்கை பௌத்த சம்மேளனம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா அவர்களுடைய கடிதத்தில் அந்த சுத்தவர இருக்கிற பதினாலு ஏக்கர் காணியும் கூட பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதுவும் விகாரைக்குத்தான் சொந்தம். அந்த விகாரை அமைந்திருக்கிற ஏழு ஏக்கர் காணி, பிறகு சுத்தவரை இருக்கிற பதினாலு ஏக்கர் காணி, ஆக மொத்தம் இருபத்தோரு ஏக்கர் காணி அவ்வளோ வந்து அந்த விகாரைக்கு தான் சொந்தம், அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இவியல் கடிதம் போட்டிருக்கணும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு. அந்த கடிதத்தில் வந்து இன்னும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கணும். என்ன பிரச்சனை சொன்னால் அந்த விகாரை கட்டப்பட்டிருத்தானே, அந்த விகாரைக்கு சம்பந்தப்பட்ட இன்னும் சில விஷயங்கள் வந்து அதில் கட்டப்படணுமாம், எதிர்காலத்தில் வந்து கட்ட போயினுமாம். அப்போ கட்டுறதுக்கு வந்து காணி வேணுமாம். என்னென்ன கட்ட போயினும்னு சொன்னால் சைத்தியம் என்று சொல்லி ஒன்று, எனக்கு என்னென்னு தெரியல. அடுத்தது வந்து புத்த மெதுரா அப்படி ஒன்று, போதி, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், மற்றது பூங்கா, இவ்வளவு அந்த விகாரையை சுற்றி அமைக்கப்படணுமாம். அப்படி அமைக்கப்பட்டதனம் அந்த விகாரை வந்து ஒரு முழுமை பெறுமாம். எனவே இவ்வளோத்தையும் அமைக்கிறதுக்கு காணிகள் வேணுமாம். அதனால அந்த சுத்தவரை இருக்கிற பதினாலு ஏக்கர் காணியும் அது விகாரைக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி கடிதம் போட்டிருக்குது அகில இலங்கை பௌத்த சம்மேளனம். இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கொண்டு எப்படி இலங்கையை முன்னேற்றுறது, எப்படி இலங்கையை வந்து கிளீன் ஸ்ரீலங்கா ஆக்குறது, எப்படி இலங்கையை சிங்கப்பூர் ஆக்க முடியும்? முடியாது. இதுல இன்னும் ஒரு கதை ஒன்று சொல்லி வச்சுக்கிறோம். என்னென்னு சொன்னா ஒரு வரலாற்று சம்பவத்தை கொண்டு வரினோம். தேவநம்பிய தீசன் என்று சொல்லி அரசன் இருந்தவன் தானே, அந்த அரசன் காலத்திலேயே அங்க விகாரை இருந்ததாம், தையிட்டில வந்து விகாரை இருந்ததாம். எனவே வந்து அந்த காணிகள் எல்லாம் தங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி சொல்லி வச்சிருக்கணும். இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னா தேவநம்பிய தீசன் காலத்துல வந்து இருந்தது உண்மையிலேயே விகாரையா என்றதே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா தேவநம்பிய தீசன் வந்து பிறப்பால வந்து பௌத்தன் கிடையாது, அவர் பிறப்பால வந்து சைவர். சில சைவ கோயிலா நாங்க இருந்து ஜோரியாது. ஏன்னு சொன்னா அவர் தான் இடையில வந்து மதம் மாறினவர். தேவநம்பிய தீசன் இலங்கையில அரசனாக இருக்கைக்குள்ளதான் இந்தியாவிலிருந்து பௌத்த மதம் வந்து இலங்கைக்கு வந்தது. பிறகு இவர் தன்னை பௌத்தனாக மாற்றிக்கொண்டு மதம் மாறித்தான் இலங்கையில வந்து பௌத்த மதம் பரவுறதுக்கு அனுமதி கொடுத்தவர். எனவே தேவநம்பிய தீசன் காலத்துல அங்க ஒரு விகாரை இருந்தது, தையிட்டியில வந்து ஒரு விகாரை இருந்ததுன்னு சொல்லி சொல்லினமல்லோ. உண்மையிலேயே அது சைவ கோயிலோ யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும்? ஏன்னு சொன்னா தேவநம்பிய தீசனே சைவன் தான். தேவநம்பிய தீசன் அப்பா இருக்காரல்லோ, அப்பாவுக்கு என்ன பேர் தெரியுமா? மூத்த சிவன். இதான் அவற்ற பேர், மூத்த சிவன். அவற்றை ரெண்டாவது மகன் தான் தேவநம்பிய தீசன். எனவே வரலாறு படிப்பிக்க ஒழுங்கா படிப்பிக்கணும். அதை விட இலங்கையினுடைய பழைய வரலாற்றை எடுத்து பார்த்தா, உண்மையான வரலாற்றை எடுத்து பார்த்தா அங்க தமிழுக்கும் சைவத்துக்கும் தான் இடம் இருக்குது. இதுல மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சரி, அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சு போட்டு நாங்கள் இப்பத்தையா பிரச்சனையை பார்ப்போம்னு சொன்னா அதுக்கும் பிடினம் இல்லை. அந்த ஏழு ஏக்கர் காணி மட்டும் இல்லாமல் அதை சுத்தவர் இருக்கிற காணி எல்லாமே வந்து அந்த விகாரைக்கு தான் சொந்தம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த காணி உரிமையாளர்களுக்கு என்ன பதில்? தானே. எனவே இந்த ஒரு அமைப்பு, அதாவது அகில இலங்கை பௌத்த சம்மேளனம், இந்த அமைப்பினுடைய கதையை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கணக்கெடுக்கக்கூடாது, அரசாங்கம் வந்து கணக்கெடுக்கக்கூடாது. இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சுமூகமான தீர்வு ஒன்று காணோனும், இதுதான் முக்கியமானது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனது, யாழ்ப்பாணத்தில் அவருக்கு அமோகமான வரவேற்பு கிடைச்சது. இதெல்லாம் தென்னிலங்கையில வந்து பத்தி எரியுது என்று சொல்லி நான் இன்றைக்கு காலமாக போட்ட காணொலியில வந்து சொல்லியிருந்தேன். நான் அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் ஒரு விஷயம் வந்திருக்கேன் என்று சொன்னா, விமல் வீரவங்சன் இருக்கார் தானே, அவர் வந்து கணக்கை சொல்லி வச்சிருக்கார். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் புலம்பெயர் தமிழ் மக்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு புலம்பெயர் தமிழ் மக்களுடைய பேச்சை கேட்டு அங்கே செயல்படுறாராம் இலங்கையில் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். இதுக்கு ஒரு பின்னணி கதை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த சிங்கள மக்கள் மத்தியில வந்து புலம்பெயர் தமிழ் மக்களாகிய எங்களை பற்றி எப்பவுமே தவறான தப்பு தப்பான விஷயங்கள்லாம் பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. நாங்கள் என்னமோ வில்லன்கள் மாதிரியும் நாங்கள் என்னமோ அந்த மான்ஸ்டர்ஸ் மாதிரியும் தான் நாங்கள் கதைகள் பரப்பப்பட்டு இருக்குது. எனவே புலம்பெயர் தமிழ் மக்கள் பொல்லாத ஆபத்தான மக்கள், அந்த மாதிரி தான் சிங்கள மக்களுக்கு கதைகளை பரப்புறது இந்த இனவாதிகள். இப்ப சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு அரசியல்வாதியோ ஒரு எழுத்தாளரோ ஒரு சமூக ஆர்வலரோ கொஞ்சம் நீதி நியாயமாக கதைச்சா, கொஞ்சம் தமிழ் மக்கள் சார்பாக கதைச்சா, இந்த மாதிரி முள்ளி வாய்க்கால நீங்கள் கொலை செய்ததெல்லாம் பிழைதானே, இந்த மாதிரி ஏதாவது கதைச்சா உடனே அங்கே சொல்லுவாங்களாம், நீ புலம்பெயர் தமிழ் மக்கள்கிட்ட சூக்கேஸ் வாங்கிட்ட, நீ சூக்கேஸ் வாங்கிட்ட, அவங்களோட கதையை கேட்டு ஆடுற என்று சொல்லி. எனவே இது என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஒரு சிங்கள ஆள் ஒரு ஆளை வந்து மட்டம் தட்டணும் என்று சொன்னா, அவரை குட்டி ஒரு இடத்துல இருத்தணும் என்று சொன்னா, உடனே வந்து புலம்பெயர் தமிழ் மக்களோட உனக்கு தொடர்பு இருக்குது, அங்கிருந்து உனக்கு பெட்டி பெட்டியா வருதுன்னு சொல்லி குத்தி கதைக்கிறதாம். அப்படி கதைச்சா அவர் அடங்கிடுவார் என்று சொல்லி இப்படி ஒரு மெத்தட் ஒன்று வந்து அங்கே பின்பற்றப்படுது. அதனுடைய ஒரு பின்னணியில தான் இப்ப வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் புலம்பெயர் தமிழ் மக்களுடைய கதையை கேட்டு ஆடுறார் என்று சொல்லி விமல் வீரவங்ச சொல்லி வச்சுக்கார். அப்படி சொன்னால் சிங்கள மக்கள் நம்பி அனுரவுக்கான அந்த ஆதரவு வந்து குறையும் என்று சொல்லி அதுக்கு வந்து கன காரணம் சொல்லியிருக்கார். முதலா சொல்லியிருக்கார், யாழ் மாவட்டத்தில் வந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெல்றதுக்கு வாய்ப்பே இல்லையே, அல்லது யாழ் மாவட்டத்தில் வந்து ஜனாதிபதி தேர்தலில் இவருக்கு வாக்கு விழுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது என்னமோ ஒரு சதி செய்து புலம்பெயர் தமிழ் மக்கள் சொல்லித்தானா வாக்கு போட்டதாம். அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்தில் தொண்ணூறு விதமான ஆட்கள் வந்து புலம்பெயர் மக்களோட தொடர்பில் இருக்கிறமாம். வீட்டுக்கு ஒரு ஆள், வீட்டுக்கு ரெண்டு பேர் அப்படி இருக்கிறோம் தானே. எனவே தொண்ணூறு சதவீதமான ஆட்களுக்கு புலம்பெயர் மக்களோட தொடர்பு இருக்காம். எனவே வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களாகிய நாங்கள் சொல்லித்தானாம் யாழ் மாவட்ட மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கும் வந்து வாக்கு போட்டவையாம். இது உண்மையா? இது உண்மையா? இல்லவே இல்லை. ஏன்னு சொன்னா ஜனாதிபதி தேர்தலில் வந்து நாங்கள் யாரை ஆதரிச்சு நாங்கள் நாங்கள் வந்து தமிழ் பொது வேட்பாளரை தான் ஆதரிச்சு நாங்கள். பெரும்பாலும் புலம்பெயர் சமூகம் வந்து தமிழ் பொது வேட்பாளரை தான் ஆதரிச்சது. அப்படி இருக்கும்போது விமல் வீரவன்ச நான் நினைக்கிறேன் நித்திரையால கடந்து ஒடுப்பா எழும்பியிருப்பாவோட இப்ப நான் சொல்றார். அது முதலாவது. ரெண்டாவது வந்து வடபகுதியில வந்து இராணுவ முகாம்கள் வந்து அகற்றப்பட்டு கொண்டே இருக்காம். இதுக்கும் புலம்பெயர் தமிழ் மக்கள் தானா காரணமாம். புலம்பெயர் தமிழ் மக்கள் சொல்ல சொல்ல அனுரகுமார திசாநாயக்கா இராணுவ முகாம்களை வந்து அகற்றி கொண்டிருக்காராம் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். அப்படி எங்க பெருசா இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டது? சும்மா ஒன்று ரெண்டு சென்றி பாயிண்டுகள் அதெல்லாம் எடுக்கப்பட்டது, ஒன்று ரெண்டு பாதைகள் திறந்து வைக்கப்பட்டது, அவ்வளவுதானே. எனவே கனவு கண்டு போட்டு ஒழும்பி வந்து பேசியக்குள்ள வந்து அப்படித்தான் பேசுவார் போல இருக்குது. அதை விட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மஹிந்த ராஜபக்ச வெளியே போய் சொல்றாரு வீட்டை விட்டு, அதுக்கும் புலம்பெயர் தமிழ் மக்களாகிய நாங்கள் தானா காரணமாம். உண்மை என்னன்னு சொன்னா எங்களுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. எங்களுக்கு இருண்டதும் தெரியாது, விடிஞ்சதும் தெரியாது. அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களை வீட்டை விட்டு வெளியில போய் சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொன்னா பிறகு அந்த செய்தி ஊடகங்கள்ல வந்தா பிறகுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர நாங்களா சொன்னாங்க போன் பண்ணி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆளை பிடிச்சி வெளியில விட சொல்லி? இல்லையே, எல்லாமே வந்து இவற்ற கற்பனை. அதை விட இன்னும் ஒரு கற்பனை, இப்போ கோத்தபாய ராஜபக்ச மேலே விசாரணைகள் நடக்க போகுது தானே, அவர் மேலே ஏற்கனவே விசாரணைகள் நடந்தது தானே, அதுக்கும் புலம்பெயர் தமிழ் மக்கள் தானா காரணமாம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இப்படியான பல வழிகளில் புலம்பெயர் தமிழ் மக்களாகிய எங்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்போ செயல்பட்டு கொண்டிருக்காராம் என்று சொல்லி விமல் வீரவங்ச சொல்லியிருக்கார். நான் நினைக்கிறேன் இவ்வளவு காலம் கோமால கடந்துட்டு இப்பதான் எழும்பி வந்திருப்பார் போல இருக்கு, அப்படி சொல்லியிருக்கார். எனவே இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கொண்டு இலங்கையை வந்து முன்னேற்றணும், ஒரு வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் என்று நினைக்கிறது கஷ்டமோ கஷ்டம். ஓம் தானே.